நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஆனந்தமிக மூணு பேர் உட்காந்து குடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு ராகவன் சொல்லிட்டு இருக்காரு, கடைசி வரைக்கும் நம்ம மூணு பேரும் ஒன்றாவே தான் இருக்கணும், பிரிஞ்சிடவே கூடாது, என்ன நடந்தாலும் சரி நம்ம ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்போ ஆ சரியாக சொன்ன அப்படின்ற மாதிரி கார்த்தி இந்த பக்கம் புலம்பிட்டு இருக்காரு. ஐயோ போதும்டா போதும், சரி ஆளாளுக்கு வந்துட்டு பேசிகிட்டு இருக்காம வாங்க போய் படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் சொல்ல, டே கார்த்தி உங்ககிட்ட நான் ஒரு உண்மை சொல்லணும்டா அப்படின்னு சொல்லிட்டு குடிபோதையில் ராகவன் வந்துட்டு புலம்ப ஆரம்பிச்சிடும். ஐயோ இவன் எல்லாருக்கிட்டே உண்மை சொல்லிடுவான் போல அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் இப்போதைக்கு பேச வேணாம், காலையில் பேசிக்கலடா எந்திரா அப்படின்னு சொல்லிட்டு மாறனே எவ்வளவோ ட்ரை பண்ணுறாரு. ஆனால் ராகவன் கேட்குற மாதிரி கிடையாது. அன்னைக்கே ஆக்சிடென்ட் பண்ணது இருக்குல்ல அந்த இது அப்படின்னு சொல்ல வர, ஐயோ இவன் இப்படி தான் பேசிகிட்டு இருப்பான், எந்திரிங்க எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கூடயே வந்துட்டு ராகவனை அமுச்சு வைக்க, அவன் ஏதோ சொல்ல வர்றானே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கேட்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒழுங்கா கீழே அமைதியாக போய் அவனை படுக்க வைப்போ அப்படின்னு சொல்லிட்டு கீழே அமுச்சு விட்றாங்க. மாடிப்படியிலேருந்து இறங்கி வந்தால் கீழே தான் அவங்க அப்பா உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ வந்துட்டு தெரியாமல் பூஜாடி மாதிரி ஒன்று இருக்குது, அது வந்துட்டு கீழே தட்டி விட்டுறாங்க. ஐயோ அப்பா பார்த்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு குடு குடுன்னு இவங்க கார்த்தி மறுபடியும் ராகவனை கூட்டு போய் ஒரு க ரூம் மாதிரி இருக்குது, அதுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அப்போ வந்துட்டு இவங்க அப்பா யாரோ வந்த மாதிரி இருந்துச்சு, இதை தட்டி வேற விட்டுருக்காங்க, ஹலோ யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சுட்டு தேடி போகிறாங்க. பார்த்தா கார்த்தி வந்துட்டு அப்படியே பூனை மாதிரி சவுண்டு விட்றாராம், மியாவ் அப்படின்னு சொல்ல, டேய் யாராமே பூனை மாதிரி சவுண்டு விட்டு ஏமாத்துறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கண்டுபிடிச்சிடறாரு. ராகவனும் அந்த பக்கம் தான் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. ஐயோ இவங்க என்ன கிறுக்குத்தனமாக பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பூனை மாதிரி ஒரிஜினல் வாய்ஸ் கொடுக்க பூனை தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. அடுத்து வந்துட்டு ராகவன் கார்த்தி கையை தட்டி விட்டுட்டு விறு விறுன்னு அவங்க அப்பா பின்னாடியே போக, ஐயோ இவன் என்ன குட்டிக்கலாட்டா பண்ணிடுவான் போல, இவன் என்ன அவங்க அப்பா பின்னாடியே போய்கிட்டு இருக்கான் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்துட்டு பின்னாடியே வேகமா ஓடி வர்றாரு. அதுங்களே அப்பா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகவன் அவங்க அப்பாவை கூட்டுற அவர் வந்துட்டு நிற்காரு. என்னடா அப்படின்னு கேட்க, அது வந்துப்பா அன்னைக்கு ஆக்சிடென்ட் நடந்துச்சுல அதை பண்ணது மாறன் கிடையாது நான் தான் அப்படின்னு சொல்ல அவங்க அப்பாவே ஒரு செகண்ட் ஷாக் ஆகுறாரு. மாறன் வந்துட்டு ஐயோ உளறிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு தலையில அடிச்சுட்டு ஸ்டெப்ஸில் உட்காந்துக்கிட்டு இருக்க, அப்பா அன்னைக்கு ஆக்சிடென்ட் பண்ணது மாறன் கிடையாது நான் தான் அப்படின்னு சொல்ல அவங்க அப்பாவே ஷாக் ஆகுறாங்க. ஐயோ எல்லாத்தையும் இப்படி உளறிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு தலையில அடிச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க அவங்க அப்பா வந்துட்டு இவன் ஏதோ வந்துட்டு சும்மா சொல்கிறான் போல அப்படின்னு நினச்சிட்டு தம்பி மேலே உள்ள பாசத்தில் அவன் செஞ்ச தப்ப நீ ஒத்துக்கிற, சரி சரி போய் படு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிளம்பிட, ஆத்தாடி இவர் இதை சீரியஸாக எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்துட்டு விறுவிறுன்னு கூட்டு போய் படுக்க வச்சிடுறாங்க. மூணு பேரும் அப்படியே ஒன்றா படுத்துட்டு மாடியில் புரண்டுட்டு இருக்காங்க. அப்போது கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு ராகவன் ஆரம்பிக்க, கண்மணி மொகரமணி பேசாம படுறா அப்படின்னு சொல்லிட்டு மாறன் அடித்து தூங்க வச்சிடறாங்க. அடுத்த நாள் காலையில் வீரா அவங்க ஃபேமிலியை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ வீரா கடையில் நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க மாறனை பற்றி. உண்மையாகவே அந்த தம்பி இப்படி நல்ல தம்பியா, ஆக்சிடென்ட் பண்ணிட்டு நிற்காம போனவன் இப்படிலாம் நல்லது பண்ணுறானா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் நடிப்புமா நடிப்பு, அவன் ஒன்றும் நல்லவெல்லாம் கிடையாது, எல்லாமே வேஷம், அவனே அந்த கடையில் ஏதாவது ரவுடி மாதிரி தான் இருக்கான், பிரச்சனை வந்தால் சால்வ் பண்ணுறதுக்கு, அவனை பற்றி பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு குட்டி தங்கச்சி வேறு எந்திரிச்சு கத்த, சரி சரி விடுங்க அவங்கள பற்றிலாம் பேச வேணாம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கே எவ்வளோ கோவம் வருது கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க.
கண்மணி வந்துட்டு அப்புறம் அமைதியாயிடுறாங்க. அடுத்து அவங்க வீட்டுக்கு யாரோ ரெண்டு ஆஃபீஸர் மாதிரி வந்திருக்காங்க. பாண்டியன் வீடு அப்படின்னு கேட்க ஆமாம் அப்படின்னு சொல்ல உள்ளே கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உங்கள் பையன் வந்துட்டு இன்சூரன்ஸ் வந்துட்டு போட்டிருந்தாரு, இந்தாங்க அவர் இறந்ததுனால வந்திருக்கு பணம், நீங்கள் சைன் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிறேன். அவங்க அம்மா அதை பார்த்தது பயங்கரமாக ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. என் பையன் வந்துட்டு இன்சூரன்ஸ் போட்டது கூட எனக்கு தெரியாது, நம்ம கஷ்டப்படக்கூடாது, அவன் செத்ததுக்கப்புறமும் நம்ம நல்லா இருக்கணும்னு நினச்சிருக்கான்ல அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோவை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அப்போ வந்துட்டு வீரா சொல்கிறாங்க, அம்மா இந்த பணத்தை நம்ம அத்தை கொடுத்துடலாமா, பாவம் ராஜேஷ் இல்லாமல் அவங்க எப்படிமா கஷ்டப்படுவாங்க, இனிமேல் வேலைக்கு போய் அவங்களால சாப்பிட முடியுமா அப்படின்னு கேட்க, நமக்கே ஏகப்பட்ட கடன் இருக்குது, என்னடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்ல, பரவாயில்லம்மா உனக்கு நான் இருக்கேன், நான் சம்பாதிச்சு போடுவேன், ஆனால் அத்தை பாவம் இல்லை அப்படின்னு சொல்ல கண்மணி சொல்கிறாங்க, அத்தை நம்ம மேலே கோவமாக இருக்காங்களே அப்படின்னு சொல்ல அதெல்லாம் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அவங்க அத்தை வீட்டுக்கு தான் போகிறாங்க. போனதுமே எதுக்குடி எங் இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்ல, அத்தை இங்கே பாருங்கள், நீங்கள் பேசுனதெல்லாம் நாங்கள் மறந்துட்டோம், ஏதோ ஒரு கஷ்டத்தில் பேசிட்டீங்க அவ்வளோதான், என்னதான் இருந்தாலும் நமக்குள்ளே வந்துட்டு உறவு இல்லைன்னு ஆயிடுமா, அதெல்லாம் வந்துட்டு விட்டுருங்க அத்தை, என்றைக்குமே நீங்கள் எங்களோட அத்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்கிறாங்க. என்னோட வந்துட்டு கஷ்டம் யாருக்குமே புரியாது, உங்களுக்கும் அத்தை ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் என் சார்பாக இருக்க நியாயம் உங்களுக்கு புரியும், அது மட்டும் கிடையாது என்றைக்குமே நீங்கள் எங்களோட அத்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறமேட்டி வீரா வந்துட்டு பணத்தை எடுத்து கொடுக்குறாங்க. இது ராஜேஷ் வந்து கல்யாணத்துக்காக அண்ணன் கிட்ட கொடுத்த பணம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு போக அவங்க அம்மா அந்த பணத்தை பார்த்த மணிக்கே நின்றுட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு வெளியில் வந்ததும் கண்மணி கேட்குறாங்க, எதுக்கு ராஜேஷ் கொடுத்த பணம்னு சொன்ன அப்படின்னு கேட்க, அப்படி சொல்லலாட்டி அத்தை வாங்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து கடையில் வந்துட்டு ராகவனை காமிக்கிறாங்க. அங்கே சேல்ஸ்மேனை பார்த்துட்டு உனக்கு கல்யாணம் தானே அதுக்குள்ளேயே வந்துட்டு அப்படின்னு கேட்க, கல்யாணம் நின்றுச்சு அப்படின்னு சொல்ல ஏன் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. பொண்ணு ஓடி போயிடுச்சு, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பொண்ணு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு போய் கேட்டிருக்கணுமா, நான் கேட்கல அப்படின்ற மாதிரி நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு மாறன் சொல்றாரு, என்ன கண்மணி ஓடிடுமான்னு பயப்படுறியா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஏதாவது ஐடியா குடுறா அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு இந்த சேலையை எடுத்துகிட்டு போய் உங்களுக்கு தான் கொடுக்க வந்தேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது நைஸ் வச்சு பேசி பிடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்டுரு அப்படின்னு சொல்ல, நல்ல ஐடியாடா நீ எனக்கு தம்பியே கிடையாது அப்படின்னு சொல்ல, மாமான் மட்டும் சொல்லிடு அதை ஓடிடு அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு வைக்கிறாங்க. அங்கே கண்மணி வந்துட்டு வீட்டில் இருக்காங்க. போனதுமே இந்த சேலையை உங்களுக்கு கொடுக்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு நைஸாக வீட்டுக்குள்ளே போயிடுறாரு. போனதுமே டீ போட்டு வரதுக்காக கண்மணி உள்ளே போகிறாங்க. ராஜேஷ் ஃபோட்டோவை பார்த்துட்டு அப்படியே அமைதியாகவே இருக்க கண்மணி வர்றாங்க. என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா, அன்னைக்கு கோவிலில் கேட்டது டக்குன்னு ஓகேன்னு சொல்லிட்டேங்க, இருந்தாலும் ஒரு வார்த்தை உங்ககிட்ட கேட்டுக்கணும்ல அப்படின்னு சொல்ல, பிடிச்சிருக்கு, ஏன் உங்களுக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்கல விருப்பம் இல்லையா அப்படின்னு கேட்க, ஐயோ அப்படியெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்றாங்க. இப்போதைக்கு இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், நடக்கும், கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்ல, சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவன் கிளம்ப போகிற நேரத்தில் திடீர்னு கண்மணி வந்துட்டு மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. வேமா ராகவன் பயந்துடுறாரு. ஐயோ கண்மணி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தட்டி தட்டி பார்த்துட்டு வேமா தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் ஓடுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.